பொள்ளாச்சியிலிருந்து மேடம் அவர்கள், ராஜவேணி மேடம் அவர்கள் கேபி பற்றி பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் பேசியிருக்காங்க, நிறைய அனுபவசாலிகளாக பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த பேசுகிற வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கும் இதை நேரடியாக கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்துற ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது எங்கே ரொம்ப தூரமாக இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துற ஊடகத்துறை நண்பர்களோட சேர்த்து இதை பார்த்து கொண்டு இருக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு கேபி அஸ்ட்ராலஜருங்க. கேபி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாரம்பரியத்திலிருந்து வந்த அடுத்த பரிணாமம் தான் கேபின்னு சொல்லலாம். இயற்கையாக சொல்லப்போனால் நீங்கள் என்ன லக்னம் அப்படிங்கிறப்ப சிம்ம லக்னம் அப்படிம்பாங்க. நம்ம பொதுவாக சிம்ம லக்னத்துக்கான பலனை மட்டும் எடுப்போம். அதில் கேபியில் இன்னும் கொஞ்சம் என்ன முன்னேற்றமாக போய் எடுக்கிறேன்னா, கே அந்த சிம்ம லக்னத்தில் என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்பாங்க. சிம்ம லக்னத்தில் உங்கள் புள்ளி எங்கே விழுந்திருக்குன்னா பூராடத்தில் விழு பூரத்தில் விழுந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல தெரியாது. ஏன்னா பொதுவாக பொதுவாக சிம்ம லக்னம் மட்டும்தான் அவங்களுக்கு சொல்ல தெரியும். உங்கள் லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்குன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த லக்ன புள்ளினா என்னன்னு கேட்பாங்க. அவங்க அப்படியே பேசி பேசி சிம்ம லக்னம் மட்டும்தான் மனசில் ஏறி இருக்கும். நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த சிம்ம லக்னத்தில் உங்கள் புள்ளி எங்கே விழுந்திருக்குன்னு கண்டுபிடிப்போம். அந்த புள்ளி அப்படிங்கிறது என்னன்னா, சிம்ம லக்னத்தில் மூணு நட்சத்திரம் இருக்குங்க. மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்குது. அப்போ ஒம்பது பாதங்கள் அங்கே இருக்குது. அப்போ அந்த மகம் நட்சத்திரத்தில் விழுந்துருச்சுன்னா மகம் எத்தனாம் பாதத்தில் விழுந்திருக்குன்னு ஒரு டிகிரி வைஸ் எடுக்கிறோம். அந்த டிகிரியில் நட்சத்திரமும் உப நட்சத்திரமும் கண்டுபிடிக்கிறோம். எப்படி ஒரு கிரகத்துக்கு நட்சத்திரம் நின்ன சாரம் வேலை செய்தா அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தை ஒன்பதாக உடைக்கிறப்போ உப நட்சத்திரம் கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி தான் உங்கள் லக்ன புள்ளி எந்த உப நட்சத்திரத்தில் விழுந்திருக்குன்னு எடுத்து அதுதான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னா உங்களை சூரியன் தான் ஆக்டிவேட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த லக்ன புள்ளி எந்த புள்ளியில் விழுந்திருக்கோ அதோட உப நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். அந்த மாதிரி இப்படியே எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த பாவங்கள் அடிப்படையாக நமக்கு தேவைன்னு எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஒரு அடிப்படை மனுஷனுக்கு என்ன முக்கியமான மூணு பாயிண்ட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும். பொருளாதாரம் இருந்தால் தான் இப்போ இருக்க சமுதாய சூழ்நிலைக்கு நம்ம ஓட முடியும். எல்லாரும் அதனால தான் ஓடிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நமக்கு வேலை வாய்ப்போ அல்லது தொழிலோ வேணும். ரெண்டாவது திருமணம் வேணும். மூணாவது குழந்தை குழந்தை வாய்ப்பு வேணும். இந்த மூணுக்காக தான் ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஓடிட்டே இருக்காங்க. நான் வந்து இது மூணுமே பெரிய சப்ஜெக்ட். உங்களுக்கு ரொம்ப சின்னதாக எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி உங்களுக்கு கருத்துக்களை சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு தனி மனிதனோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் என்னென்ன குடுப்பனை இருக்குன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் திங்க் பண்ணி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செட்டில் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அது என்னென்ன குடுப்பனைன்னு நாங்கள் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பணம் வேணும். அப்போ நமக்கு ஒன்று வேலையோ அல்லது தொழிலோ வேணும். வேலையில் ரெண்டு விதமான வேலை இருக்குங்க. ஒன்று சொந்தமாக செய்கிற வேலை இருக்குது, ரெண்டாவது அடிமை தொழில் செய்கிற வேலை இருக்குது. இப்போ நான் சொந்தமாக தொழில் செய்யறதுக்கு விளக்கம் சொல்கிறேன் பாருங்களேன். சொந்த தொழில் அப்படிங்கிறது ஏழாம் பாவம் சிறப்பாக இருக்கணும், பத்தாம் பாவமும் சிறப்பாக இருக்கணும். ஏழாம் பாவம் ஏன் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா, சமநிலையாக இருக்கிறதா ஏழாம் பாவம். இப்போ லக்னம் அப்படிங்கிறது நானும், ஏழாம் பாவம் அப்படிங்கிற எதிராளி. நான் ஒரு பொருளை விற்றா அந்த பொருளை அடுத்தவங்க வாங்குறப்ப ரெண்டு கையுமே சமமாக இருக்கும். அதனால தான் நம்ம சமநிலை அப்படிங்கிறோம். இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த ஏழாம் பாவம் கொடுப்பனை நல்லா இருந்தால் தான் அவங்க வாடிக்கையாளரை மீண்டும் மீண்டும் வந்து அந்த வியாபாரத்தை பண்ணி அவங்களோட செல்வ வளத்தை பெருக்க முடியும். அப்போ ஏ ஏழாம் பாவமும் நல்லா இருக்கணும். பத்தாம் பாவம் பத்தாம் பாவம்னா அவங்க தொழில் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பத்தாம் பாவத்தை எடுக்க போகிறோம். இப்போ ஒரு சிலருக்கு ஏழாம் பாவம் சொந்த தொழில் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க ஏழாம் பாவம் சிறப்பாக இல்லாமல் அவங்க சொந்த தொழில் நஷ்டமாகுது. அதனால் உங்களோட ஜாதகத்தில் உங்களோட ஏழாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொந்த தொழிலுக்கு போங்க. இப்போ ஏழாம் பாவம் எனக்கு நல்லா இருக்குது, நாங்கள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உங்கள் ஹாரஸ்கோப்பை நாங்கள் போட்டு கேபியில் உபநஸ்திர கோட்பாடு நாங்கள் எடுத்து ஏழாம் பாவம் சப்ளாடு யாரோ, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு செவன்த்து சப்ளாடு சூரியனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். சூரியனா அரசுக்கு அதிகாரம், அரசு அதிகாரத்துக்கு ஈக்குவலான பர்சனாக இருப்பாங்க. ஒரு பெரிய மாலெல்லாம் வச்சுருக்காங்களேங்க, ஒரு பேர் போட்டு இந்த மால், இந்த ப்ரைவேட்டு கம்பெனி, அந்த மாதிரி பெரிய பெரிய, ஏன்னா அரசாங்க கட்டடத்துக்கு ஈக்குவலான கட்டடங்கள் வச்சுருப்பாங்க. அரசாங்கத்துக்கு ஈக்குவலானா அரசாங்கம் செய்ய முடியாத வேலையோட தனியார்கிட்ட கொடுத்து செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிஸ் வச்சுருக்கவங்களாம் அந்த ஏழாம் பாவம் சூரிய பகவானாக அந்த மாதிரி கம்பெனிஸ் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு ஏழாம் பாவம் ரெண்டு ஆறு நாலு பத்து இந்த மாதிரி தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களோட வியாபாரம் எப்பயுமே தோற்காது, அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருக்கும். இதே சூரிய பகவானாக இருந்து ஏழாம் பாவம் ஒன்று மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஒரு ஒற்றைப்படை, அதாவது அகம் சார்ந்த பாவங்களை கொண்டு இருந்துச்சுன்னா அவங்களோட ஒரு லிமிட்டான இருக்கும். பெரிய ட்ரேடு மார்க் இல்லாத கம்பெனியாக லிமிட்டான கம்பெனி. இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருக்குள்ள மட்டும் தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும். இதே ரெட்டைப்படை பாவங்களான்னா ஆல் இண்டியா ஓவர் தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம அதை பிரித்து பிரித்து பார்த்துட்டே வரலாம். நான் உதாரணத்துக்கு மட்டும்தான் சூரிய பகவானை சொல்லியிருக்கேன். இனி ஒன்பது கிரகங்களுக்கு சொல்கிறப்ப ரொம்ப டைம் ஆயிரும். அதனால இந்த ஒரு கிரகத்துக்கு நான் உதாரணம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தான் அடுத்த கிரகங்கள் வர்றப்ப உங்களுக்கு எந்த மாதிரி தொழில் அமையுன்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன குடுப்பனை இருக்குன்னு முதல் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு தொழில் அமையவே இல்லைங்க, நான் தொழில் பண்ணி நஷ்டம் ஆகிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் பாவம் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் குடுப்பனை என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, நான் வேலைக்கு தான் போகிறேங்க, எனக்கு சொந்த தொழில் பண்ணுறக்கு ஐடியாவே இல்லை, அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போய்க்கலாம். அப்போ வேலைக்கு போக அமைப்பு எப்படின்னா, ஏழாம் பாவங்கிறது நம்ம சொந்த தொழில், அதோட பன்னெண்டாம் பாவம் ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்னாவே ஒருத்தர்கிட்ட அடிமையாக வேலை செய்யறது, மாத சம்பளம் வாங்குறது, தன்னோட உழை உடலோட உழைப்பை போட்டு அந்த வருமானத்தை எடுக்கிறது. ஆறாம் பாவத்தில் ரெண்டு விதம் இருக்கு ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று வந்து எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா, இல்லை ப்ரைவேட் கம்பெனி போவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆறாம் பாவம்னாவே இந்த ஃபஸ்ட்டு கேள்வி இது வந்துடும். அரசாங்க வேலைக்கு நம்ம இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். ப்ரைவேட் கம்பெனி ஏதோ ஒரு கம்பெனிக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஆறாம் பாவம் வலுத்து இருக்கணும். ஆறாம் பாவம் உங்களுக்கு என்ன கிரகம், அதாவது என்ன சப்ளாடாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாலு ஆறு பத்தெல்லாம் தொடர்ந்தா உங்களுக்கு எப்பயுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இதே ஆறாம் பாவம் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டுருச்சுன்னா வேலை லெவுகாக இருக்கும், சம்பளம் கம்மியாக இருக்கும். இதே ஆறாம் பாவம் அஞ்சு ஒம்போதோ அல்லது எட்டு பன்னிரெண்டோ, அதாவது லக்னத்துக்கு ஆப்போசிட்டான பாவங்களை தொடர்பு கொண்டுருச்சுன்னா உங்களுக்கு வேலையே கிடைக்காது, வேலையே இருக்காது. சில சமயம் ஜாதகங்களில் வர்றப்ப அவங்களோட தசா புத்திகள் வந்து எட்டு பன்னெண்டோ அஞ்சு ஒம்போதோ ஓடிட்டு இருக்கும்.
இது நாள் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க, இப்போதான் அவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தை பார்க்குறப்ப அங்கே அஞ்சு ஒம்பது ஓடிட்டு இருக்கும். அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது பத்தாம் பாவத்துக்கு அப்படியே எட்டாம் பாவங்க. அங்கே வேலை இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்கிறதுன்னு தான் அந்த தசாபுத்திகள் சொல்லுது. நான் ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன் பாருங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வேலைக்கே போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தொலை தூர ஒரு நண்பர் ரொம்ப நாளாக எங்கள் எங்களோட குடும்ப வழக்கத்தில் இருக்காங்க, அதாவது உறவில் இருக்காங்க. அந்த அண்ணாவுக்கு வந்து ரொம்ப வயசு, இப்போ நான் சொல்கிறேன் அண்ணாவுக்கு வந்து ஒரு எழுபது வயசு இருக்கும். கேக் ஓகேங்களா? இப்போ ஓகேங்களா? நான் சொல்கிற அண்ணாவுக்கு வந்து ஒரு எழுபது வயசு இருக்குங்க. அவர் எனக்கு விகரம் தெரிஞ்சிருந்து சொந்த தொழிலே தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒருத்தர்கிட்டையும் போய் வேலைக்கு போய் இப்படின்னு அவர் சம்பளம் வாங்கினா ஒரு இதே இல்லை. எனக்கு விகரம் தெரிகிறப்ப அவர் வந்து சொந்தமாக டீப் லைட் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அவருங்க வந்து நெகட்டிவ் பிளேஸ் வந்து உடனப்பட்டதா. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் டியூப் லைட்லாம் அப்போ ரொம்ப விலை. ஒரு பத்து கடைக்கு போய் ரெகுலராக டியூப் லைட் போட்டுட்டு டெய்லியும் போய் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா, அப்போல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பெரிய காசாக இருந்தது. அதை போய் அப்படியே ஒவ்வொரு கடைக்காக வசூல் பண்ணிட்டு வந்து அவங்க வீட்டில் கொட்டுறப்ப அப்படியே அந்த மஞ்சப்பை தான் இருக்கும். இப்போல்லாம் ஹேண்ட்பேக்கு, அப்போல்லாம் மஞ்சப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டுவாங்க. நானே அவங்க வீட்டில் அந்த சில்லறை காசெல்லாம் எண்ணி எண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் அவர் தொழில் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த டியூப்லைட் வியாபாரமே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அப்படியே பர்னிச்சர் ஷோரூம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணார். எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதே தொழிலிருந்து மறுபடியும் இந்த உடன்பேட்டையில் வந்து டெக்டைல்ஸ் நிறையா இருக்கறனால அந்த டெக்டைல்ஸ்க்கு டீ கொடுக்குற வியாபாரத்துக்கு போனார். இந்த தொழிலை வச்சுக்கிட்டே அந்த தொழிலும் பண்ணார். அந்த டீ போண்டா அந்த மாதிரி இந்த ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டுக்கு போய் கொடுத்து அது ஒரு தொழிலாக ரன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு நாள் போட்டு அதையும் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. ஆனால் இன்னுமே இந்த தொழில் அந்த தொழில் அப்படின்னு அடுத்தடுத்து இப்போ டியூப்லைட் தொழிலாக விட்டுட்டார். ஏன்னா டெவலப் ஆயிடுச்சு, இப்போல்லாம் டியூப்லைட் யாரும் வாங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டீ தூள் இந்த டீ கொடுக்குறதெல்லாம் விட்டுட்டு இப்போ அடுத்த அடுத்த தொழில் அப்படின்னு அவர் ரன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அவர் எங்கேயுமே வேலைக்கு போகிற வேலைக்கு எப்பயுமே நானும் கேட்டிருக்கேன், நீங்கள் எப்பயாவது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இடையில ஒரு கொஞ்ச நாள் எங்கேயாவது வேலைக்கு போய் சம்பளம் வாங்கியிருக்கீங்களா நான் கூட அவர்கிட்ட கேட்டேன். இல்லைப்பா நான் எப்பயுமே வேலைக்கு போனதில்லை, நான் வந்து இது வரைக்கும் சொந்த தொழில் தான் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க. அப்போ அவர் ஜாதகத்தை வாங்கி பார்க்குறப்ப தான் செவன்த்து சல்பாடு சனி பகவானாக இருந்தார். செவன்த்து சல்பாடு சனி பகவான் அப்படின்னாங்கன்னா லம்பாக கொடுக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக, ஆனால் பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இவரோட மேட்ச் பண்ணி பார்க்குறப்ப இவர் அப்படியே தான் சம்பாரிச்சிருக்காரு. இந்த டியூப்லைட் போடுறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெகுலராக வசூலுக்கு போய் போய் தான் சேர்த்திருக்காரு. ரெண்டாவது தொழில் அந்த டீ கொடுக்குறப்பையும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வசூல் பண்ணி சேர்த்திருக்காரு. இப்போ செய்கிற தொழிலுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு சனி பகவான் காரகத்துவத்தில் தான் போகுது. எனக்கு அவரோட ஜாதகம் பார்த்துட்டு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இயற்கை பாருங்கள், அவருக்கு அந்த சொந்த தொழில் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. எழுபது வயசாகி இன்னும் சொந்த தொழில் தான் இருக்கார்.
இது வந்து சொந்த தொழிலுக்கான அமைப்பு. இவர் வேலைக்கு போகிற எண்ணமே அவருக்கு கொடுக்கலன்னா அங்கே தான் விதி வேலை செய்யுது. அவரோட கொடுப்பனை நீ வந்து இதுதான் செய்யணும்னு அழுத்துறாங்க நவகிரகங்கள். நவகிரகங்களை மீறி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேங்களா? இதே மாதிரி இதே இந்த அண்ணனோட அண்ணாவோட ஜாதகம் வாங்கி பார்க்குறப்போ இதே மாதிரி தான் அவருமே டெக்டைல்ஸில் இருந்திருக்காரு. இவரு கூட இதே டியூப்லைட் வியாபாரத்துக்கு போயிருக்காரு. ஆனால் அவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த டெக்டைல்ஸில் போய் சம்பளம் தான் வாங்கி ரிட்டையர்ட் ஆனாரா தவிர இவர் கூட அந்த டியூப்லைட் வியாபாரத்துக்கு போய் ரன் பண்ண முடியல. என்னால் முடியலப்பா, என்னோட வியாபாரத்தை நீயே பார்த்துக்கோன்னு கொடுத்துட்டாரு. அண்ணனுக்கு ஒரு கொடுப்பனா, தம்பிக்கு ஒரு கொடுப்பனா. ஒரே வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு இவருக்கு மாத சம்பளம் வாங்கித்தான் அவரோட வாழ்க்கை ஓட்டணும்னு இருக்கு, இவருக்கு சொந்த தொழில் பண்ணி தான் வாழ்க்கை ஓட்டணும்னு இருக்கு. அந்த மாதிரி தொழில் அமைப்புகள் என்ன அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை குடுப்பனையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழிலுக்கு போங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய ஜாதகங்கள் நாங்கள் பார்க்குறப்ப இது எங்களுக்கு முதலையே சொல்லியிருந்தால் பரவாயில்லைங்க, சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் போட்டு நஷ்டமாயிட்டோம். குறிப்பாக சொல்கிறேன் பாருங்க, ஒரு பிளாஸ்டிக் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் நல்லா இருக்கணும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போடணும்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். நேற்று நான் பார்த்த ஒரு ஜாதகத்தில் கூட ஒரு பையன், சென்னைக்கார பையன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்காரு. வேலை இல்லைன்னு ஜாதகம் பார்த்தாரு. நான் செவ்வாய் அவரோட இதெல்லாம் பார்த்துட்டு செவ்வாய் வந்து அஞ்சு அஞ்சு ஒம்பது ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு நானே கேட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பணம் விட்டையாப்பா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாங்க கொஞ்சம் காலேஜெல்லாம் படிக்கிறப்ப பையன்களோட சேர்ந்து கம்பெனியில் செலக்ட் ஆனால் உடனே உள்ளே போய் நாங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணி கொஞ்சம் காசு விட்டுட்டோம் அப்படின்னாங்க. அது மாதிரி சுக்கிரன் வலு இரு வலு குறைந்து இருந்தாலும் அஞ்சாம் பாவம் வலு குறைந்து இருந்தாலும் ஷேர் மார்க்கெட் போகாதீங்க அப்படின்னு அந்த பையனுக்கு எடுத்து சொன்னேன். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முதலையே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் பணம் முதலீடு போகாமல் நீங்கள் அதை தடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தொழில் அமைப்பு என்னன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இது ஒன்று அப்படிங்கிறப்போ, ரெண்டு அப்படிங்கிறப்போ அந்த தொழிலை நாங்கள் அமைச்சுக்கிட்டோங்க, எங்களுக்கு சொந்த தொழிலோ அடிமை தொழிலோ ஏதோ ஒன்று நாங்கள் அமைச்சுக்கிட்டோம், பொருளாதாரத்தில் நாங்கள் ரன் பண்ணி அடுத்த ஸ்டெப் வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப அடுத்த ஒரு மனிதனுக்கு என்ன தேவைப்படும்? திருமணம் திருமணம் வேணும். அப்போ திருமணம் அப்படிங்கிற செகண்ட் ஸ்டெப்புக்கு போகிறப்போ ஒரு ஆணாகட்டும் பொண்ணாகட்டும் ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு ஒரு ஜோசிகர்கிட்ட போகிறப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி திருமண வாய்ப்பு எப்போ வருதுன்னு கேளுங்க. கண்டிப்பாக எல்லா ஜோசிகருக்கும் தெரியும் திருமணம் இப்போ தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். அவங்க இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லிடுவாங்க. ஒரு இருபத்தி ஒரு வயசு பொண்ணு நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கு, அடுத்து ஒரு குழந்தை இருக்குது, நான் அந்த பொண்ணுக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போய் நின்று உடனே ஒரு பொருத்தத்துக்கு ரெடி பண்ணுவீங்க. ஆனால் அந்த பொண்ணு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஒரு வயசு பொண்ணுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் தசாபுத்திகள் வேலை செஞ்சு திருமணத்தை கொடுப்பாங்க. நீங்கள் இருபத்தி ஒன்றுலேருந்தே ஜாதக காட்டை பிடிச்சின்னு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை நீங்கள் ஓடிட்டே இருக்க அவசியம் இல்லை. எனக்கு எப்போ திருமண வாய்ப்பு வருதுன்னு தெளிவாக கேட்டுட்டு அதுக்கு தகுந்த தசாபுத்தியில் போய் நீங்கள் பொருத்தத்துக்கு பாருங்கள். ஏன் சொல்கிறாங்கன்னா, போன வாரம் சென்னையிலேருந்து எனக்கு ஒரு ஒரு பொருத்தத்துக்கு அனுப்புனாங்க.
அந்த பொண்ணு ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு ராகு திசை. ராகு திசை எப்போ என்ன பண்ணுவார், ஒரு லவ் அஃபேர்ஸ் கொடுப்பாரு. அந்த பொண்ணு அதே மாதிரி ஒரு லவ் அஃபேர்ஸில் சிக்கிடுச்சு. வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிருச்சு. அப்புறம் அவங்க வாழ முடியல அப்படின்னு வீட்டுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி அழுதுங்காட்டிக்கு அவங்க போய் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து சட்டப்பிரகாரம் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி மீண்டும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டாங்க. நான் ஜாதகத்தை பார்த்துட்டேன். எப்பயுமே நம்ம ராகு பகவான் வந்து அஞ்சு ஏழை வச்சுருந்தா எப்படி திருமணத்தை பண்ணிடுவார், கூட ஒரு பன்னெண்டையும் வச்சுருந்தாரு. என்னங்க ஒரு அசிங்க அவமானத்தில் சிக்கினீங்களா, என்னாச்சுங்க அப்படிங்க. ஆமாங்க பொண்ணு இப்படி வீட்டை விட்டு ஓடிடுச்சு அப்படின்னாங்க. சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஆக்சிடென்ட்டாட்ட நினச்சிக்கோங்க, மெச்சூர்டு இல்லாத பிள்ளைங்க, கிரகங்கள் இப்படி செய்கிறப்ப அந்த பிள்ளைங்க அப்படி தான் செய்வாங்க அப்படின்னு நான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இப்போ என்ன பண்ணணுங்க அப்படின்னு கேட்டேன். நாங்கள் திருமணத்துக்கு பார்த்துட்ருக்கோம். அந்த பையனுக்கு நாற்பது வயசு, இந்த பொண்ணுக்கு இருபத்தி அஞ்சு வயசு. என்னங்க இத்தனை டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப பரவாயில்லைங்க, ஃபஸ்ட்டு ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுல, செகண்ட் இஷ்யூ செகண்ட் வந்து எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்லா போகணும்னு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் ஜாதகத்தெல்லாம் அந்த பொண்ணு வாங்கி பார்த்துட்டு தெளிவாக சொல்கிறேங்க, அந்த பொண்ணுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே தான் திருமணம். ஏன்னு கேட்டிங்களா, அந்த பொண்ணு லக்னம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் மிதுனத்தில் ராகு இருக்கார். இப்போ குரு அங்கே இறங்கியிருக்காரு. இந்த குருவை தாண்டி ராகுவை தாண்டி கீழே வரட்டும், கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு கோச்சாரமும் நல்லா இருக்கும், மாங்கல்யத்தையும் எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவான் இல்லாத கல்யாணமே நடக்காது. சனி சுக்கிரன் குரு செவ்வாய் சேர்க்க தான் நமக்கு திருமணத்தை கொடுப்பாங்க. தெளிவாக சொல்கிற, ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணுங்க, இப்போ பண்ணாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு. இப்போ பண்ண வாய்ப்பு குறைவுதான் அப்படின்னு. ஏன்னா நவகிரகங்கள் சேர்ந்து வராமல் நாங்கள் திருமணத்தை தரவே மாட்டாங்க. அது சொல்லியும் கூட அவங்க மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு அந்த பொருத்தம் மட்டும் பார்த்து கொடுங்க அப்படின்னாங்க. நான் பொருத்தை பார்த்துட்டேன். பொருத்தம் பார்த்து பொருத்தம் இருந்துச்சு, பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு என்னங்க பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்க, எங்களுக்கு திருமணமே நடக்கல, அவங்க பொண்ணு வீட்டு வரேன்னாங்க வரல அப்படின்ட்டாங்க. அப்போ தான் நான் கூப்பிட்டு சொன்னேன், இங்கே பாருங்க, பொருத்தம் வந்து சின்ன பையனுக்கு சின்ன பிள்ளைக்கு பார்த்தா கூட பொருத்தம் இருக்கும். இந்த கட்டத்துக்கு இந்த கட்டத்துக்கு ஒத்து வருதான்னு பார்க்கறதா பொருத்தம். ஆனால் திருமண காலம் எப்போ வருது அப்படிங்கிறதான் இருக்கிறதுலே சூட்சமான விஷயம். உங்கள் பொண்ணுக்கு திருமண காலம் வந்துருச்சுன்னா அந்த மாப்பிள்ளை கண்டிப்பாக வந்து திருமணம் நடந்திருக்கும் இல்லையா? திருமண காலம் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வருது, நீங்கள் பயப்படாமல் இருங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நல்ல மாப்பிள்ளை வருவா, நல்ல முறையாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு மீண்டும் அவங்களுக்கு நிறைய அறிவுரை சொன்னேன். இந்த மாதிரி திருமணத்துக்கு வரவங்களுக்கு நாங்கள் நிறையா சொல்ல வேண்டியதாக இருக்குது. விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு ஏழில் போய் செவ்வாய், அதாவது ரிஷப ராசியில் செவ்வாய் இருக்கார். ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அந்த அதாவது பெற்றோர்களே அந்த யூடியூப் அது இது நிறைய பார்த்துட்டு ஏழில் செவ்வாய் இருக்கு உங்க பொண்ணுன்னு வந்து உட்கார்றாங்க. நான் பார்த்துட்டு ஏழில் எப்படிங்க உங்களுக்கு செவ்வாய் இருக்கும், லக்னாதிபதி தானே ஏழில் இருக்காரு, இது எப்படி உங்களுக்கு நீங்கள் செவ்வாய் தோஷம்னு எடுக்கிறீங்க? ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தால் தான் என்ன, அது ஒன்றும் பெருசு இல்லையில அப்படின்னு சொல்கிறேன். இல்லை அது செவ்வாய் தோஷங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லி அனுப்பிச்சேன், செவ்வாய் தோஷம்னா இதுக்கான ஒரு முறை இருக்குது, அந்த முறை இருந்தால் தான் செவ்வாய் தோஷம். அப்படியே செவ்வாய் தோஷம் இருந்தால் கூட அதுக்கான கோயில் வழிபாடு பண்ணால் சரி பண்ணிக்கலாம்னு நான் சொல்லி அனுப்பிச்சு அனுப்பிட்டேங்க. இந்த மாதிரி திருமணம் அப்படிங்கிறப்போ பெற்றோர்களை நீங்கள் குழம்பாதீங்க. அதே மாதிரி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தெளிவாக ஜோசிகார்கிட்ட இன்ன தேதி இந்த மாதத்தில் திருமணம் ஆகுன்னு அவங்களுக்கு தெளிவாக சொல்ல தெரியும், அதை கேட்டுக்கோங்க.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அலைஞ்சு எங்களுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல, ஆனால் ஜோசியரை பார்த்தோம் அதை சொன்னார் செய்யல செய்யலைன்னு நீங்கள் வருத்தப்படுறதுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா கால நேர வர்த்தமானன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. எந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கணும் அது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். ஓகேங்களா? நாங்கள் அதை குறித்து கொடுக்குறத நீங்கள் பொறுமை இல்லாமல் போயிட்டா நாங்கள் எந்த ஒரு பொறுப்பும் ஏற்றுக்க முடியாது. ஏன் நான் உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன்னா, நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி செயல்படுத்திங்கன்னா உங்கள் பொண்ணு பையன் எல்லாத்தோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், சமுதாயமே இன்னும் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கும். வேஸ்ட்டாக நீங்களும் அங்கேயும் இங்கேயும் போய் அலைய வேண்டாம் அப்படிங்கிறனால சொல்கிறேன். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம பிறந்தப்ப என்ன லக்ன புள்ளிகள், வானுலகத்தில் அந்த கிரகங்கள் எப்படி போயிட்டு இருந்தாங்களோ அதோட குடுப்பனை நம்ம அப்பயே நிர்வகிச்சிட்டோங்க. அந்த நிர்ணயிக்க தகுந்த மாதிரி காலகட்டத்தை எடுத்து கொடுக்குற தசாபுத்திகள், அந்த தசாபுத்திகள் வர்றப்ப மட்டும்தான் அது நடக்கும். பாருங்க, ஒருத்தவங்க பிறந்த உடனே பணக்காரராக பிறக்கிறாங்க, ஏன்னா தசாபுத்திகள் நல்லா இருக்கு. ஒருத்தர் சாகிறப்ப தான் ஒரு மீடியமான லைஃப்க்கே வர்றாங்க, ஏன்னா அவரோட தசாபுத்திகள் அப்படி இருக்கு. இது வந்து இயற்கையோட சேர்ந்து கர்மா தியரியும் உள்ள வருது. கர்மா தியரிக்கு கூட நம்ம நிறைய பேச வேண்டியது வந்துடும். நான் சிம்பிளாக முடிச்சுக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து திருமணம் நடந்துருச்சுங்க. எங்களை நாங்கள் பொண்ணெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டிலெல்லாம் ஆயிட்டோங்க. ஆனால் எங்களுக்கு குழந்தை பிறப்பு லேட் ஆகுது அப்படிங்கிற இன்னொரு சப்ஜெக்ட், இன்னொரு இன்னொரு பீரியட் வராங்க. குழந்தை குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நம்ம இறைவன் கொடுக்கறது, ஓகேங்களா? நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறப்பயே அந்த குழந்தை பிறப்புக்கு எவ்வளோ லேட் ஆகும்னு ஜாதகக்காரர் சொல்லிடுவாங்க. அந்த தகுந்த மாதிரி நீங்கள் குழந்தை பிறப்புக்கு போங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பில்லை. ஒரு வருஷத்துலேயே கிடைக்கணும் நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம். ஒரு வருஷம் கிடைக்கிற ஜாதகமும் கண்டிப்பாக இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகிற ஜாதகமும் இருக்குது. நாங்கள் மேட்ச் பண்ணுறப்பே சொல்லிடுவோம், குரு கொஞ்சம் வீக்காக இருக்காரு, அஞ்சாம் பாவம் வீக்காக இருக்குது, இல்லை தசாபுத்திகள் வீக்காக இருக்குது, அதனால் லேட் ஆகும்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இயற்கையாக எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் ஐவிஎஃப் போகிறோம் அப்படின்னா ஐவிஎஃப்க்கு ஒரு காலகட்ட நிர்ணயம் இருக்குது. எல்லா நேரத்துலையும் நீங்கள் ஐவிஎஃப் போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறரை வருஷம் ஆயிடுச்சுங்க. என்னோட கிளைண்ட்டோட சொந்தக்காரவங்க என்கிட்ட ரெண்டு ஜாதகமே அனுப்புனாங்க. குழந்தைக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்னு பார்க்குறப்ப அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறப்பயே குரு பகவான் தசை, குரு ரெண்டு நாலு ஆறு பத்தை வச்சுட்டு இருக்காரு. ரெட்டைப்படை வச்சுட்டு இருக்க குரு எப்படி குழந்தையை தருவார்? சரி, குருக்கு அப்புறம் வர ராகு பார்த்தா ராகு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டா வச்சுட்டு இருக்காரு, எப்படி குழந்தையை தருவார்? அப்பதான் நாங்கள் தசாபுத்திகளை அந்த பொண்ணுக்கு தசாபுத்திகள் அருமையா இருக்கு, அந்த பொண்ணு சைடு பிரச்சனை இல்லை. இங்கே இந்த பையனுக்கு தான் வளர்க்குற நடக்கிற தசாபுத்திகள் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அப்போ நான் உங்கள்கிட்ட எடுத்து சொன்னேன், தசாபுத்திகள் கொஞ்சம் வீக்காக இருக்குங்க, நீங்கள் ஐவிஎஃப் போகிறதா இருந்தால் கூட கொஞ்சம் காலதாமதம் பண்ணி போங்கன்னு அந்த டயத்தை நான் உங்களுக்கு குறித்து தர்றேன்.
அப்படின்னு நான் அவங்ககிட்ட அவங்ககிட்ட நான் சொல்லி அனுப்பினேன். இந்த மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது தொழில், சொந்த தொழில், அடிமை தொழில், எந்த தொழில் போகிறதா இருந்தாலும் தசாபுத்திகள் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட குடுப்பனை என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு குடுப்பனையோடு தான் நம்ம பிறந்திருக்கோம். அது என்னன்னு தெரிஞ்சுட்டா நம்மளோட வாழ்க்கையை நம்ம சீரும் சிறப்புமாக கொண்டு போக நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் விளக்கமாக இன்னொரு வாய்ப்பில் சொல்கிறேன். இந்த வாய்ப்பளித்த எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். என்ன நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் எங்களை கூப்பிடலாம். நாங்கள் கேபியில் போட்டு எப்படின்னா என்ன தசா புத்தி போகுது, உங்களோட பன்னெண்டு பாவ கொடுப்பனை, ஒன்பது கிரகத்தோட கொடுப்பனைகளை நாங்கள் ஒரு பதினேழு பக்கம் உங்களுக்கு அனுப்புறதா இருந்தாலும் அனுப்பி வைப்போம். ஒரு சார்ட்டாட்டம் கொடுப்போம். அந்த சார்ட்டில் கிரக விரிவாட்டம் உங்களுக்கு மேப்பு போட்டிருப்பாங்க. அந்த மேப்பில் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன பாவ தொடர்பு வச்சுருக்காங்களோ ஃபுல் டீட்டெயில் வந்துடும். அதை பார்த்து நீங்களே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். டவுட்டாக இருந்தால் நீங்கள் எங்களை கூப்பிடலாம். என்னோட பேர் ராஜவேணி பாலகிருஷ்ணன். நான் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கேன். என்னோடய phone number eight six six seven four one seven zero six one. வாய்ப்பளித்ததுக்கு நான் ரொம்ப நன்றிங்க.
மிக சிறப்பாக உரையாற்றிய ராஜவேணி ராஜவேணி அவர்களுக்கு நமது குபேர கலசத்தின் மூலமாக பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. போடுங்க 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 போடுங்க. ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்க.